என்ன பார்க்க போனா சக்கரை பொங்கல்னா வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி செய்ய போறோம்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல் தான் சுட்டீஸ் செய்ய போறோம். சுட்டீஸ், சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க சுட்டீஸ், சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுட்டீஸ், சக்கரை பொங்கல் செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் பச்சை அரிசி, முந்திரி, ஏலக்காய் பொடி, நாட்டு சக்கரை, பாசிப்பருப்பு, அப்புறம் நெய். இதை வச்சு தான் நம்ம சக்கரை பொங்கல் செய்ய போறோம் சுட்டீஸ். பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம் பொன்னிறமா.
எனக்கு
பாருங்க, நம்ம பாசிப்பருப்பை நல்லா பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பவுலில் போட்டுக்கலாம். சுட்டீஸ், இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். சுட்டீஸ், நம்ம இப்போ இதில் தட்டு போட்டு மூடிக்கலாம். சுட்டீஸ், நம்ம பொன்னிறமாக வறுத்த பாசிப்பருப்பை இப்போ நம்ம தண்ணியை வச்சு கழுவிக்கலாம். பச்சை அரிசியும் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் இப்போ நம்ம பாசிப்பருப்பை ஊற வச்ச பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். சுட்டீஸ் பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. சுட்டீஸ், நம்ம ஊற வச்ச பச்சை அரிசியை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சுட்டீஸ் பாருங்க, பாசிப்பருப்பும் பச்சை அரிசியும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, கல் உப்பு போட்டால் தான் சக்கரை பொங்கல் கொஞ்சம் இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இப்போ நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாவ், பாருங்க சுட்டீஸ்.
சுட்டீஸ், இப்போ நல்லா நெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் பவுலில் போட்டுக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொன்னிறமாக வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வாவ்! கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுட்டீஸ் பாருங்கள், நம்ம யம்மியாக சக்கரை பொங்கல் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சுட்டீஸ், டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். வாவ், பார்க்கும் போதே செம்மையாக இருக்கு சுட்டீஸ். வாவ், இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
வாவ், ரொம்ப டேஸ்டா இருக்கு, செமையா இருக்கு, வேற லெவல் இருக்கு.
வேற லெவல் சுட்டீஸ். இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
யம்மியா இருக்கு இந்த ஸ்வீட்டு.
நீங்களும் உங்க வீட்ல பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சுட்டீஸ்.
ட்ரை பண்ணி பாருங்க.
சுட்டீஸ், நீங்களும் இந்த சக்கரை பொங்கலை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க சுட்டீஸ். இன்னொரு ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.
பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Bye.